அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? படை மாட்சி என்ற அதிகாரத்திலிருந்து எழுநூற்றி அறுபத்தி ஒன்பதாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். போன குறளில் படையினுடைய ஒரு மிடுக்கான தோற்றத்தை சொன்னார். அட வீரமே இல்லைன்னா கூட, போரிடக்கூடிய ஆற்றலே இல்லைன்னா கூட படையினுடைய தோற்றம் வந்து கம்பீரமாக இருக்க வேண்டும், மிடுக்காக இருக்க வேண்டும்னு சொன்னார். இப்போ என்ன சொல்றாரு? அது ஒரு தோற்றம் சிறப்பாக இருக்கின்றதுக்காக சொன்னது அது. இந்த குறளை என்ன சொல்றாரு? படை வலிமையே குறைஞ்சி போகிறது வச்சுங்க, படை வீரர்கள் எண்ணிக்கை குறையுதுங்க. சரி, படைத்தலைவர்களோட ஒற்றுமையா இருக்கணும், படைத்தலைவர் சொல்றதையெல்லாம் கேட்டு நடக்கணும் வீரன். சில படைத்தலைவர்களை வந்து வீரர்கள் மதிக்கவே மாட்டாங்க, அவனை வெறுப்பாங்க. மதிச்சாலும் வெளிக்க வெளி தோற்றத்துக்கு மதித்தாலும் மனசுக்குள்ள அவனை ரொம்ப வெறுப்பாங்க. அந்த வெறுப்பு இருக்கக்கூடாதுங்க. படை குறைந்திருந்தாலும் படை தலைவர் மீது வெறுப்பு இல்லாமல் இருந்தால், ரெண்டாவது வறுமை இருக்கக்கூடாது. வீரர்களுக்கு வறுமை இருந்தா அடுத்த வேளை சாப்பாட்டுக்குள்ளேயே குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, மனைவி என்ன பண்ணுவான்னு போர் போர் நடக்கும்போது அவன் மனசுல நினைச்சான்னா அவன் வாளெடுத்து வீரமா போரிட முடியுமா? அப்போ வறுமை இருக்கக்கூடாது, அவன் குடும்பத்துல வறுமை இருக்கக்கூடாது. பாரு என்னென்ன சொல்றாரு பாருங்க வள்ளுவர். முதல்ல எண்ணிக்கை குறைவாக இருந்தால் கூட பரவாயில்ல, படையினுடைய வீரர்களின் எண்ணிக்கை குறைவாக இருந்தாலும் செல்லா துணியும், துணின்னா வெறுப்பு, படை தலைவரிடத்திலே வெறுப்பு கொள்ளாமல் இருந்தாலும் கொள்ளாமல் இருக்க வேண்டும். அப்புறம் வறுமை இல்லாமல் இருக்க வேண்டும். வீரர்களுக்கு வறுமை இருக்கக்கூடாது. வறுமை இருந்தா அவன் மனசுல எந்நேரமும் வறுமையை பற்றியே சிந்திச்சுட்டு இருக்கும்போது அவன் எப்படி நாட்டுக்காக போரிட முடியும்? எனவே படையினுடைய படை வீரனுடைய வறுமையை போக்க வேண்டும். வறுமை இருக்கக்கூடாது. வறுமையும் இல்லாயின் வெல்லும் படை. இப்ப பாருங்க, சிறுமையும், சிறுமை என்றால் படை எண்ணிக்கையினுடைய அளவு குறைதல். செல்லா துணியும், படை தலைவரிடத்திலே வெறுப்பு இல்லாமல் இருத்தல். வெறுப்பு செல்லா துணி, துணின்னா வெறுப்பு, வெறுப்பு இல்லாமல் இருத்தல். இப்ப படைத்தலைவரிடம் நம்பிக்கையோடு அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். வறுமையும் வறுமையும் இல்லாமல் இருக்கணும். இதெல்லாம் இல்லைன்னா அந்த படை நிச்சயம் வெல்லும். மூணு சொல்றாரு பாருங்க, சிறுமை, படைத்தலைவருக்கு மேல வெறுப்பு இல்லை, இன்மை, அப்புறம் வறுமை. இந்த மூன்றும் இல்லை என்றால் அந்த படை நிச்சயம் வெற்றி பெறும்.
சிறுமையும் செல்லா துணியும் வறுமையும் இல்லாயின் வெல்லும் படை. இந்த மூன்று தன்மைகள் எல்லாம். அப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? சிறுமையும் செல்லா துணியும் வறுமையும் இல்லாயின் வெல்லும் படை. இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? An army can triumph if it is free from attrition, persistent aversion and poverty. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.